காஞ்சிபுரம் ஆற்காடு நாராயணசாமி முதலியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP எழிலரசன் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தாலுகா ஆபீஸ் எதிரே ஆற்காடு நாராயணசாமி முதலியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு 2000-த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் படித்து வருகின்றனர். ஏப்ரல் மே கோடை விடுமுறையை அடுத்து இன்று பள்ளி முதல் நாள் துவக்க விழாவை முன்னிட்டு 2000-க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பள்ளி சீருடை, பேனா உள்ளிட்ட மாணவர்கள் தேவையான உபகரணங்களை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP எழிலரசன் வழங்கினார். பின்னர் மாணவிகளுடன் எதிர்காலத்தை பற்றிய கருத்துக்களையும் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வழிமுறைகளையும் கலந்துரையாடினார். அதைத் தொடர்ந்து தாமால் ஊராட்சியில் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் ஆர்.காந்தி மற்றும் எம்பி செல்வம், MLA CVMP எழிலரசன், மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, சீருடை வழங்கினார். இந்நிகழ்வில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார், ஒன்றிய செயலாளர் குமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar, ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மற்றும் திமுக நிர்வாகிகள், மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம், மண்டல குழு தலைவர் சசிகலா, பகுதி செயலாளர் திலகர், தலைமை ஆசிரியர் மற்றும் திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஏராளமாக கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக உத்திரமேரூர் செய்தியாளர் சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.